வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho Anime Season 2 ஓட எபிசோட் 21 தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது நம்ம போன எபிசோட்ல பார்த்திருப்போம், இந்த ஆப்போசிட்ல இருக்கிற குரோ மொமத்தாரோ அப்படின்றவன் தன்னோட ரெண்டாவது டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுத்திருப்பான். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனோட பேரு மாய்ச்சினோ ஷோ. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவன் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஹியேவோட எந்த ஒரு என்சட்சோ அட்டாக்குமே அவனை ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு சொல்லிடுவான். அதாவது அந்த கொக்ரியோஹா அப்படின்ற அட்டாக் இருக்குல்ல, அதை தவிர வேற எந்த அட்டாக்கையுமே இவனை டேமேஜ் பண்ணவே பண்ணாதுன்னு சொல்லுவான். இவனும் வேக வேகமா வந்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு பறந்து பறந்து நம்ம ஹியேவை அட்டாக் பண்ண ஆரம்பிப்பான். இப்ப நம்ம ஹியே அடி வாங்கிட்டு தான் இருப்பான். அவனை திருப்பி எதிர்த்து நம்ம ஹியேவால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா எந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணாலும் அதை அவன் மெமரி பண்ணிட்டான். சோ நம்ம ஹியே கிட்ட இப்ப அடிக்கிறதுக்குன்னு எந்த ஒரு டெக்னிக்குமே இல்ல. அதனாலதான் நம்ம ஹியேவும் தப்பிச்சுக்கிட்டு தான் இருப்பானே தவிர அவனை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு எந்த ஒரு அட்டாக்கும் அவனுக்கு கிடைக்காது. இருந்தாலும் திரும்பியும் அந்த என்செட்சு அட்டாக்கை மட்டும் ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹியே தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை அதிகப்படுத்தி அந்த ஜெகன் மூலமா என்செட்சு ரெங்கோகு ஷோ அப்படின்னு ஏற்கனவே ஒன்னு யூஸ் பண்ணால ஹியூமன் ரைம்ல இருக்க ஃபயர்னு, சோ அதே ஃபயர் பவரை திருப்பி கொண்டு வருவான். அது மூலமா இவனை பஞ்ச் பஞ்சுன்னு அத்தனை பஞ்சு கொடுப்பான். அப்படி அடிச்ச உடனே இவன் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே அமைதியா இருப்பானா. அதை பார்த்த உடனே நம்ம ஹியே தான் ஜெயிச்சிட்டதா சந்தோஷப்படுவான். ஆனா அவன் அதுல ஒண்ணுமே ஆக மாட்டான். அதுக்கு பதிலா நம்ம ஹியேவை பின்னாடி இருந்து வந்து சட்டுன்னு அட்டாக் பண்ணிட்டு போவான். இப்ப என்ன சொல்லுவான்னா, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், இந்த என்செட்சு அட்டாக்கால இனிமேல் என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ தான் தெரியாம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு நினைச்ச, அதுக்கான பரிசை இப்போ உனக்கு கொடுக்கறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹியேவை நரசிம்மர் மாதிரி தூக்கி போட்டு மிதிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் அடிச்சு நம்ம ஹியேவை மொத்தமா அப்படியே புரட்டி போட ஆரம்பிச்சிட்டான். சோ இந்த அளவுக்கு நம்ம ஹியே அடி வாங்கி இப்பதான் நானே பாக்குறேன், அந்த அளவுக்கு ஒரு மோசமா அடிக்கிறான் இவன். நம்ம ஹியே தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக்காவது அவன்கிட்ட இருக்காதான்னு நம்ம கோவாபரா கேட்பான். அங்க அதே மாதிரி நம்ம கோயன்மாவும் அவனோட அசிஸ்டன்ட்டை இதை பத்தி யோசிக்க சொல்லுவான். உடனே அவனோட அசிஸ்டன்ட்டும் சீரியஸா யோசிச்சுக்கிட்டு இருப்பான், என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதே நேரத்துல நம்ம கோயன்மாவும் அந்த பதில கேட்கறதுக்காக சீரியஸா ஃபேஸ் வச்சிருப்பான். இப்படி சீரியஸாவே சீரியஸா இருக்கும்போது டக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு தான் பதில் சொல்லுவான். போடா இதை திட்டிட்டு இந்த பக்கம் திருப்பி மேட்சை காட்டுவாங்க. சோ இந்த மேட்ச்ல கண்டிப்பா இவனுங்களோட டீம் தான் ஜெயிக்கும் அப்படின்னு இவனுங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துரும். ஏன்னா இந்த குரோ மொமத்தாரோ நார்மலா 3 டம்ளிங் வரைக்கும் ஒரு ஃபைட்ல யூஸ் பண்ண முடியுமா? அவன் ஏற்கனவே தன்னோட ரெண்டாவது டம்ளிங்கை யூஸ் பண்ணிட்டான். அப்படி இருக்கிறப்ப அவன் மூணாவது டம்ளிங்கை யூஸ் பண்ணானா கண்டிப்பா அவனை தோக்கடிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவன் மூணாவது டம்ளிங்கை இப்ப கையில எடுத்திருப்பான். இப்ப இதே நேரத்துல இந்த மேட்ச்க்கு வந்துகிட்டு இருக்கும் போது அந்த கேர்ள்ஸ் எல்லாம் கொண்டு வந்துகிட்டு இருப்பாங்கல்ல அந்த பூச்சான் வந்து ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிரும். ஏன் அப்படின்னா அங்க நம்ம உராமிஷி கஷ்டப்படுறதுனாலதான் இதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அங்க நம்ம உராமிஷியால இந்த ட்ரையல்ல தாண்டி வர முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு நிலைமையில தான் நம்ம உராமிஷி இருக்கான். அவனால சுத்தமா முடியாது அப்படின்னு தான் பாக்குற நம்ம எல்லாருக்குமே தோணும். ஏன்னா நம்ம கெங்காயோட இந்த ரெய்கோ கியோகு அப்படின்ற ஒன்ன தாங்குற அளவுக்கு நம்ம உராமிஷி கிட்ட இன்னும் பவர் இல்ல.
அது ஒரு சூரியன் மாதிரி இருக்கும் அதோட பவர். அப்படி இருக்கிறப்ப ஒரு சூரியன் எடுத்து தன்னோட உடம்புக்குள்ள வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்? அந்த எரிச்சலே நம்ம உராமிஷியை அழிக்க ஆரம்பிச்சிடும். சோ இவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி நம்ம உராமிஷி வந்தா மட்டும்தான் அவன் ஒரு உண்மையான சக்சஸரா மாறுவான். அது அவனால முடியுமான்றது போக போக தான் தெரியும். இங்க இதே நேரத்துல நம்ம டோர்னமெண்ட்ல காட்டுவாங்க. சோ டோர்னமெண்ட்ல நம்ம ஹியே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த குரோ மொமத்தாரோ தன்னோட மூணாவது டம்ளிங்கை யூஸ் பண்ணி அது மூலமா தன்னோட மூணாவது டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் எடுப்பான். புஜோ ஷோகோவோட மூணாவது டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனோட பேரு மாக்கென்னோ ஷோ. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு டாகோட டிரான்ஸ்ஃபர்மேஷனா. ஃபர்ஸ்ட் மங்கி, அடுத்து பேர்டு, அடுத்து டாக். மொத்தம் 3 டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் அவனால ஒரு ஃபைட்ல யூஸ் பண்ண முடியும். ஆனா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆப்போனண்ட்டை மெமரி பண்ற, ஆப்போனண்டோட அட்டாக்கை மெமரி பண்ற டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடையாது. அதுக்கு பதிலா இவனோட பவரை அதிகப்படுத்துற டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒரு கட்டத்துல நம்ம ஹியே அவனோட உடஞ்சு போன அந்த ஸ்வாடோட பக்கத்துல வந்துருவான். அதை பார்த்த உடனே ச்சே, இந்த டெக்னிக்கையா போய் நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஹியே யோசிக்க ஆரம்பிச்சிருவான். உடனே இந்த குரோ மொமத்தாரோ கேட்பான், என்ன திரும்பியும் வந்து ஏதாவது வந்து பெணாத்திக்கிட்டு இருக்கியா, உன்கிட்ட என்னைய தோக்கடிக்கிற மாதிரி எந்த ஒரு டெக்னிக்குமே இருக்காது அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹியே என்ன சொல்லுவானா, இல்ல இது ஒரு மோசமான டெக்னிக்கு, இதை யூஸ் பண்றதுக்கே எனக்கு சுத்தமா பிடிக்காது, அந்த அளவுக்கு ஒரு அருவருப்பா இருக்கும், அதனாலதான் இந்த டெக்னிக்கை நான் யூஸ் பண்ண வேணாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா வேற வழி இல்லைன்னா இதை தான் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். உடனே உன்னோட இந்த மாதிரியான இந்த பிளஃப் எல்லாம் கேட்கறதுக்கு நான் ஆள் கிடையாது, உன்னை இப்பவே கொல்றேன் பாருன்னு அவனை கடிச்சு அப்படியே ரத்தம் பீச்சுக்கிட்டு அடிக்கும். என்னடா இது மோட்டர் போட்டு பம்புல இருந்து தண்ணி செட்டு வர மாதிரி இவ்வளோ ரத்தம் அப்படின்றத நம்ம பாத்துக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த ரத்தம் எதுவும் நம்ம ஹியோட ரத்தம் கிடையாது, இதெல்லாம் இந்த குரோ மொமத்தாரோட ரத்தம் தான். சோ நம்ம ஹியே இவனை ஏற்கனவே கொன்றிருப்பான், அவனோட ரத்தம் தான் வெளில வந்திருக்கும். இப்ப இவனோட உடம்புல இருந்து ஒரு பெரிய பிளாக் கலர் ஒரு ஃபிளேம் வரும், பிளாக் கிரீன் கலந்த மாதிரியான ஒரு ஃபிளேம். இதை பார்த்தோன்னே எல்லாரும் அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தா நம்ம ஹியே தான் அவனோட டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருப்பான். ஜாவோ என் சட்சு கென் அப்படின்ற இந்த டெக்னிக் தான் இது. அவன் உடஞ்சு போன ஒரு ஸ்வாடு இருந்துச்சுல, அந்த ஸ்வாடுல அவனோட பிளாக் கலர் ஃபிளேம்ஸும் இருக்கும். அதோட தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரையும் கம்பைன் பண்ணி தான் இந்த ஒரு டெக்னிக்கை அவன் யூஸ் பண்ணியிருக்கான். இப்படி ஒரு ஸ்வாட் டெக்னிக்கோட நம்ம ஹியோவோட ஸ்பீடும் சேர்ந்தா எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. சோ அப்படிதான் இந்த ஒரு ஸ்வாட் டெக்னிக் மூலமா இந்த குரோ மொமத்தாரோ தன்னோட பக்கத்துல வர்றதுக்கு முன்னாடியே அவனை சீச்சு சீச்சு சீச்சுன்னு எல்லா பக்கமும் அவனை போட்டு கீறி அவனை மொத்தமா காலி பண்ணியிருப்பான். அவனோட ரத்தம் தான் தெரிச்சிருக்கும், அவன் கடிக்கிறப்பயே அவன் செத்து போய் தான் இருந்திருப்பான். சோ இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக் இது. இப்ப நம்ம குவாபரா யோசிப்பான், இல்ல இதை பாக்குறதுக்கு ரேக்கன் மாதிரியே இருக்கே அப்படின்னு. அப்புறம் தான் நம்ம குவாபராவுக்கு புரிய வரும் இதை ஏன் மோசமான டெக்னிக்னு நம்ம ஹியே சொன்னான்னு. அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணும் போதெல்லாம் குவாபராவோட மூஞ்சி ஞாபகம் வரும் தான் அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணாம வச்சிருப்பான் ஹியே. சோ இப்ப ஃபைனலா ஹியே தான் விக்டர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க.
அடுத்து இந்த ஷிஷிவாக்காமாரு யாரை இறக்க போறான்றதை இனிமே தான் பார்க்கணும். சோ இப்ப இந்த கேர்ள்ஸ் எல்லாம் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த போட்டை நான் கூட்டிட்டு போறேன் நான் கூட்டிட்டு போறேன்னு ஏதோ தப்பான பாதையில ஒரே இடத்தையே சுத்த வச்சுக்கிட்டு இருக்கும். எங்க போறதுன்னே தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கும். இதுங்க இந்த மேட்சை பாக்குறதுக்காக வரதுக்குள்ள இந்த மேட்சே முடிஞ்சிரும் போல. சோ இப்ப இந்த டோர்னமெண்ட் 2 மேட்சஸ் முடிச்சிட்டதுனால மூணாவது மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு யார் யார் சண்டை போடுறதுன்னு முடிவு பண்றதுக்காக இந்த ஷிஷிவாக்காமாரு திருப்பியும் தன்னோட டைஸை உருட்டி விடுவான். இந்த டைஸ்ல ஒரு பக்கம் நம்ம குராமாவோட பேரும் இன்னொரு பக்கம் உரா உராஷிமா அப்படின்ற இன்னொருத்தனோட பேரும் வரும். நம்ம உரா உராஷிமான்றது பெரிய பேரா இருக்கு, அதனால நம்ம உராஷிமான்னு வச்சுக்கிருவோம். சோ இந்த உராஷிமாவும் குராமாவும் தான் இன்னும் இந்த மூணாவது மேட்ச்ல சண்டை போட போறாங்க. இவனுங்களோட டீம் இப்பயும் இந்த உராஷிமா மேல கான்பிடண்டா இருப்பாங்க. இந்த குராமாவை எதிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு ஆளு நம்ம டீம்ல இருக்கானா அது இவன் தான் அப்படின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. இவனும் நம்ம குராமா மாதிரியே ஒரு மாதிரி விப் பண்ற மாதிரியான ஒரு டெக்னிக்கை தான் யூஸ் பண்ண போறான். சோ அவனோட ஃபிஷ் ராட் இருக்குல்ல, சோ அதை வச்சுதான் சண்டை போடுவான். இந்த ஃபிஷ் ராடை பார்த்தோன்னே எனக்கு கானோட ஞாபகம் தான் வருது, ஏன் தெரியல. ஏன்னா கானும் இதே மாதிரி தான் சண்டை போடுவான். சோ இப்போ அவனுங்க ரெண்டு பேருமே தூரத்துல இருந்து அட்டாக் தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே ஓரளவு டிஸ்டன்ஸ் இருக்கும். சோ அப்படியே தான் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. நம்ம ஹியே சொல்லுவான், இந்த குராமாவோட கெட்ட பழக்கம் திரும்பி வந்துருச்சு, அவன் ஆப்போனண்டோட ஃபுல் பவர் தெரியறதுக்கு முன்னாடி தன்னோட ஃபுல் பவர்ல சண்டை போடவே மாட்டான் அப்படின்னு. இந்த சண்டை போய்கிட்டு இருக்கும்போது நம்ம குராமா கிட்ட எவனோ ஒருத்தன் மைண்ட் விஸ்பரிங் டெக்னிக் மூலமா பேசுவான். அது வேற யாரும் கிடையாது, ஆப்போசிட்ல சண்டை போட்டுக்கிட்டு இருக்க இந்த உராஷிமா தான். இவன் எதுக்காக நம்ம குராமா கிட்ட பேசுறான்னு நீங்க கேட்டீங்கன்னா, இவன் தன்னை கொல்ல சொல்லி நம்ம குராமா கிட்ட சொல்லுவான். என்னடா இது இப்பதான் சண்டை போட வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவனுங்க எல்லாருமே இந்த 5 பேருமே இந்த ஃபேரி டெய்ல்ஸ்ல வர கேரக்டரோட பேரை தான் வச்சிருக்கானுங்க. ஆனா அந்த ஃபேரி டெய்ல்ல வர கேரக்டர்ஸோட ஈவில் தாட்ஸ் தான் இவனுங்களாம். சோ அது மூலமா பிறந்த யோகாய்ஸ் தான் இவனுங்க. ஆனாலும் மக்கள் அப்படி நாங்க நல்லவங்களா தான் இருக்கோம், அதனால நான் நல்லவனாவே சாகணும்னு ஆசைப்படுறேன், நீ என்னை கொன்று அப்படின்னு சொல்லி ஒரு கட்டத்துல அவனோட பேலன்ஸ அவனே இழப்பான். அப்ப நம்ம குராமாவும் அவன் கேட்ட மாதிரி அவனோட ஆசையை நிறைவேற்றலாம்னு நினைப்பான். ஆனா இதுதான் கரெக்டான சான்ஸ்னு யூஸ் பண்ணவன் தன்னோட அந்த பிஷிங் ராடை வச்சு நம்ம குராமாவை அட்டாக் பண்ணிடுவான். சோ இவன் சும்மா பொய்யாதான் அழுதுருக்கான் போல. ஆனா இவன் அழுகைய பார்த்த உடனே நம்ம குராமாவும் கொஞ்சம் மனசு இறங்கி அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சான். ஆனா இவ்ளோ போலியா நடிச்சிருக்கான் இவன். சோ இவனுங்க எல்லாருமே ஈவில் தாட்ஸ்ல பிறந்தவனுங்களாம். அப்படி இருக்கிறப்ப இவனுங்க எப்படி நல்லவனா சாகணும்னு நினைப்பானுங்க? நீ என்ன முட்டாளா, நீ இவ்ளோ ஷார்ப்பா இருக்க, ஆனா இப்படி கண்ணீரை பார்த்தோனே மயங்கிட்டியே, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, உன்னால இந்த இடத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது. நான் ஃபர்ஸ்ட் உன்கிட்ட சண்டை போட்டப்ப இந்த பெரிஃபரல் ரேமை தான் சுத்தி கிரியேட் பண்ணிருக்கேன், இதுல இருந்து கண்டிப்பா உன்னால வெளில போகவே முடியாது, இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு இந்த உராஷிமா கேப்பா. நம்ம குராமாவும் இது என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த உராஷிமா ஒரு ட்ரெஷர் பாக்ஸை எடுப்பான்.
இதோட பேரு ரிவர்ஸ் ட்ரெஷர் பாக்ஸா. இதே நம்ம டோரேமான்ல உராஷிமாவோட கதை வந்திருக்கும். அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த உராஷிமா ஒரு ஆமைக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பான். அப்ப அந்த ஆமை ஒரு பிரின்சஸோட ஆமையா இருக்கும். அந்த ஆமை மூலமா ஒரு ட்ரெஷர் பாக்ஸ் அந்த உராஷிமாவுக்கு கிடைச்சிருக்கும். அவன் அதை உடனே ஓபன் பண்ணி பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா ஓபன் பண்ணி பாக்குறதுனால அவன் வயசாயிருவான். சோ இந்த ட்ரெஷர் பாக்ஸ் ரிவர்ஸ்ல வேலை செய்யும். இந்த உராஷிமாவை தவிர மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையும் வயசாக்காது, அதுக்கு பதிலா சின்ன வயசுல மாத்திரும். சோ அதுதான் இந்த ரிவர்ஸ் ட்ரெஷர் பாக்ஸோட வேலையா. எனக்கு அந்த பழைய உராஷிமாவோட கதை ஃபுல்லா தெரியல. உங்க யாராவுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வந்து ஃபுல் ஸ்டோரியே சொல்லுங்க, நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். சோ இப்ப இந்த ரிவர்ஸ் ட்ரெஷர் பாக்ஸோட அந்த ஸ்மோக் மூலமா நம்ம குராமா அவனோட சின்ன வயசுக்கு போக ஆரம்பிச்சிருவான். சின்ன வயசையும் தாண்டி அதுக்கும் முன்னாடி போறதா தான் இந்த உராஷிமா சொல்லுவான். ஒரு கட்டத்துல நம்ம குராமாவோட ஸ்பிரிச்சுவல் பவர் கம்மியாயிட்டே வந்து அது மொத்தமா மறைஞ்சே போயிரும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல அவனோட ஸ்பிரிச்சுவல் பவர் ஒரு மாதிரி டெரிஃபையிங்கா மாற ஆரம்பிச்சிரும். இவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஸ்பிரிச்சுவல் பவர் யாரு வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்பதான் திரும்பி பார்ப்பான். நம்ம குராமாவை அவன் சின்ன வயசுக்கு முன்னாடி கொண்டு போறேன்னு சொன்னான்ல, நம்ம குராமா மனுஷனா பிறக்கிறதுக்கு முன்னாடி அவன் யாரா இருந்தான் அப்படின்றது இந்த பக்கிக்கு தெரியாது போல. ஆக்சுவலா நம்ம குராமா இதுக்கு முன்னாடி ஒரு யோகோ ஃபாக்ஸா இருந்தா. அதுவும் சும்மா யோகோ ஃபாக்ஸ் கிடையாது, லெஜெண்டரி தீஃபான ஒரு யோகோ ஃபாக்ஸ் குராமா. இவன் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தீஃப். இவன் டீமன் ரியல்மையா ஆட்டி படைச்ச ஒரு லெஜெண்டரி தீஃப் தான் நம்ம குராமா. எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிற மிருகத்தை நீ தட்டி எழுப்பிட்ட அப்படின்ற டயலாகுக்கு பொறுத்த மாதிரி நம்ம குராமாவை அவனோட ஒரிஜினல் செல்ஃப வெளில கொண்டு வந்துட்டான் இந்த உராஷிமா. இப்ப நம்ம குராமா இவனை என்ன பண்ண காத்திருக்கான்றத நம்ம அடுத்த எபிசோட்ல தான் தெரிஞ்சுக்கணும். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.